கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகள் ஒன்றும் குறைவிராது, இவைகள் ஒன்றும் ஜோடி இல்லாதது. அவருடைய வாய் இதை சொல்லிட்டு அவருடைய ஆவி இவைகளை சேர்க்கும். ஏசாயா முப்பத்தி நாலு பதினாறு என்றைக்கும் மறந்து விடாதீர்கள். ஏசாயா முப்பத்தி நாலு பதினாறு கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகள் ஒன்று குறைவிராது, இவைகள் ஒன்றும் ஜோடி இல்லாதது. அவருடைய வாய் இதை சொல்லிட்டு கர்த்தருடைய ஆவி இவைகளை சேர்க்கும். எனக்கு அருமையானவர்களே, ரெண்டு தீமோத்தேயு மூணு பதினாறு பதினேழிலே வேதம் வேதத்தின் சிறப்பை பவுலப்போஸ்தலன் தீமோத்தேயுக்கு எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்? வேதத்தின் சிறப்பு என்ன தெரியுமா? என்ன அருமையான ஒரு வசனம். இந்த வசனத்தை நாம் நல்லா டேஸ்டாக நம்ம இது பண்ணலாம். இப்போ மூணு பதினாறு பதினேழு, வேத வாக்கியங்கள்லாம் தேவனுடைய ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியை செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பதற்கும் புரோஜனமாய் இருக்கிறது. புரோஜனமாய் இருக்கிறது. வேதம் உங்களுக்கு புரோஜனமாய் இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, புரோஜனம் உள்ள இந்த வேதத்தை நீங்கள் என்ன செய்யுங்கள், உங்களுக்காக நீங்கள் உங்களை நீங்கள் இது பண்ணிக்கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, சங்கீதம் பத்தொன்பது சங்கீதம் பத்தொன்பது சொல்லப்பட்டிருக்கிறது. பத்தொன்பதிலே ஆறு ஏழிலிருந்து கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, ஆத்மாவை உயிர்ப்பிக்குமா இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியம், பேதையை ஞானமாக்க இருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனைகள் தூய்மையும் கண்களை தெளிவாக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதிமையா இருக்கு. அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பக்கடத்தக்கதும் தேனிலும் தேன் கோட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரமாய் இருக்கிறது. அவைகளால் நான் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன். அவைகளை கை கொள்வதனால் எனக்கு பலன் உண்டு. தீமத்திலும் சொல்லப்பட்டிருக்கிற புரோஜனம் உள்ளதா இருக்கிறது, இங்கு பலன் உள்ளதா இருக்கிறது. ஆகினால் ஏசாயா முப்பத்தி நாலு பதினாறு, ரெண்டு தீமோத்தேயு மூணு பதினாறு பதினேழு, சங்கீதம் பத்தொன்பது ஏழு எட்டு. எதை நீங்கள் சங்கீதம் பத்தொன்பது ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு இந்த வசனங்கள் எல்லாம் நம்மை வேதத்திற்கு, வேதத்தை நேசியுங்கள். நீங்கள் வேதத்தை நேசியுங்கள். ஒரு ஓ ஆப்பிள் தோட்டத்திலே ஒரு தோட்டம் இருக்கிறது. அதில் அந்த ஆப்பிள் எடுக்கிற அந்த பெண் தன்னுடைய முதுகிலே கூடையை கட்டி கொண்டு நல்ல நல்ல பழுத்த ஆப்பிள்களை பறித்து அதை கலெக்ட் பண்றது போல நல்ல வசனங்களை எல்லாம் பறித்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதமான ஒன்று. வேதம் ஒரு ஆப்பிள் தோட்டம், வேதம் ஒரு கடல் போன்றது. நீங்கள் மூழ்கி முத்தெடுக்கலாம். ஆகினாலே ரெண்டு தீமோத்தேயு மூணு பதினாறு பதினேழு, சங்கீதம் பத்தொன்பது ஏழிலிருந்து பதினொன்று வரைக்கும், ஏசாயா முப்பத்தி நாலு பதினாறை மறந்து விடாதிருங்கள். வேதம் சிறந்தது. அந்த வேத புஸ்தகத்தை ஆராயுங்கள். ஆராய வேண்டும், அது ஜோடி சேர்க்க வேண்டும். ஆவிதான் அதை ஜோடி சேர்க்கிறது. அது எவ்வளவு அது ஜீவன் உள்ளது. கர்த்தர் இந்த வேதத்தின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.